என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்திய சபையாரிடத்தில் எப்படி மனம் திறந்து பேசுகிறார் என்பதை சற்று நிதானித்து பாருங்கள். கர்த்தருடைய தாசன் கர்த்தருடைய ஆவியானவரால் நிறைந்து அந்த சபையாரிடத்தில் ஒரு காரியத்தை பகிர்ந்து கொள்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்திய சபையாருக்கு எழுதின இரண்டாவது நிருபத்தில் 11வது அதிகாரத்தில் 9வது வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். நான் எவ்விதத்திலும் உங்களுக்கு பாரமாய் இராதபடிக்கு ஜாக்கிரதையாக இருந்தேன் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது நீங்கள் பார்க்க முடியும். எத்தனையோ குறைவுகள் வழியாய் அவர் கடந்து போனார். எத்தனையோ தேவைகள் அவருக்கு காணப்பட்டது. ஆனால் தன் சபையாரை அவர் பாரப்படுத்தவில்லை. எனக்கு இந்த குறை இருக்குது, எனக்கு இந்த பண தேவை இருக்குது, இந்த இடத்துல இந்த நெருக்கடி இருக்குது, இதில் எனக்கு உதவி செய்யுங்க, இல்லை ஜெபித்து கொள்ளுங்க என்று சொல்லி கூட மறைமுகமாய் அவர்களை ஏவவில்லை. பாருங்கள், ஊழியக்காரர்கள் பல பேர் செய்கிற காரியம் என்ன? தங்க குடும்ப தேவைகள், சபையின் தேவைகள் எல்லாவற்றையும் சபையாரிடத்துல ஜெப குறிப்பாக சொல்கிறது போலேயே ரொம்ப நாசூக்காக சொல்லி ஜனங்களை பாரப்படுத்தி கொண்டே இருப்பாங்க. இது ஒன்று வாங்க போகிறோம், இதை கொடுக்கறதுக்கு ஆட்களை கர்த்தர் எழுப்பி தரணும், இதில் ரொம்ப குறைவு இருக்குது, இந்த இடத்துல இவ்வளோ நெருக்கத்தில் நம்ம மாட்டிக்கொண்டு இருக்கிறோம் என்றெல்லாம் சொல்லி ஜனங்களை பாரப்படுத்தி கொண்டே இருப்பாங்க. ஜனங்களும் பாருங்களேன், ஐயோ நம்ம ஊழியக்காரன், நம்ம கர்த்தர் நம்ம கரங்களை கொடுத்துருக்கிற ஊழியம், இதில் போய் இப்படி ஒரு குறைவு இருக்கே, நம்ம இதில் உதவி செய்யணுமேன்னு சொல்லி பாரப்பட ஆரம்பிப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி கூட கொண்டு வந்து கொடுக்க ஆரம்பிப்பாங்க பாருங்கள். அருமையான கர்த்தருடைய ஊழியக்காரர்களே, உங்கள் ஜனங்களை பாரப்படுத்தாதிருங்க. உங்கள் குறைவுகளை எல்லாம் சொல்லி சபையாரை பாரப்படுத்தாதிருங்க. எவ்வளவு அருமையாய் அப்போஸ்தலர்கள் தங்கள் ஜீவியத்தில் இந்த காரியங்களை வெளிப்படுத்தினார்கள் பாருங்கள். எந்த விதத்திலும் எங்கள் குறைகளை நாங்கள் உங்களிடத்தில் சொல்லி உங்களை பாரப்படுத்தாதபடிக்கு மிகவும் ஜாக்கிரதையாக இருந்தோம் என்று சொல்லுகிறார்கள். அப்படின்னா எங்கள் குறைவுகளை உங்களுக்கு எந்த வகையில் நாங்கள் காட்ட விரும்பல, நீங்கள் கூட அதை கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நாங்கள் நடந்து கொண்டோம் என்று சொல்லுகிறார்கள் பாருங்க. இப்படி தான் நாம் முற்றுமுடிய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை சார்ந்து கொண்டு செயல்பட வேண்டும். அதுதான் மெய்யான விசுவாச வாழ்க்கையாக இருக்கிறது. எதற்கெடுத்தாலும் போய் சபையார் இடத்துல சொல்லி இதுக்கு ஸ்பான்சர் வேணும், இதை வாங்கி தரத்துக்கு ஆட்களை எழுப்பணும், இப்படியே சொல்லி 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 ஜனங்களை பாரப்படுத்துகிற அவிசுவாசமான காரியங்களை எல்லாம் ஒழித்து விடுங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட இடைப்படுகிறார். ஜனங்களை பாரப்படுத்த வேண்டாம். சுவிசேஷ பாரத்தை அவர்களுக்குள் ஏற்படுத்த ஆரம்பிப்போம். கர்த்தருடைய சித்தத்தை செய்வதை குறித்த பாரத்தை அவர்களுக்குள் ஏற்படுத்த ஆரம்பிப்போம். கர்த்தருடைய வார்த்தையில் வளர்ந்து வருவதை குறித்த பாரத்தை ஏற்படுத்த ஆரம்பிப்போம். கர்த்தர் நிறைவான ஆசீர்வாதத்தை தருவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.